அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க ஒரு லம்பாடி காளை கண்ணுங்க. வயசு ஏழு டு எட்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புல இறக்கம் இல்லை. நல்ல குவாலிட்டியான லம்பாடி காளைக்கன்று வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. வயது ஏழு டு எட்டு மாதம், லம்பாடி காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புல இறக்கம் இல்லைங்க. வால் நல்ல சன்ன வாலுங்க. ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு ஏற்ற தெளிவான லம்பாடி காளைங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. இதுக்கு ஜோடியாக நீங்கள் ஒரு காங்கேயம் கண்ணோ இல்லை லம்பாடி கண்ணையோ கூட தேர்வு செஞ்சு உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கு ஏற்றவாறு தயார் பண்ணலாமுங்க. தெளிவான லம்பாடி காளைக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நேரில் போய் பார்க்குறனா கூட லொக்கேஷன் வாங்கிட்டு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ வீடியோக்களை வாங்கிட்டு தெளிவாக போய் செக் பண்ணிவிட்டு கூட அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்துலேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுத்துடலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தெளிவான லம்பாடி காளை கன்று, ஏழு டு எட்டு மாதம் வயது, விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், இளம் சினை மாடுகள், நிறை சினை மாடுகள் என ஒரே இடத்துல ஒரு பதினைந்து எண்ணிக்கையில் பார்க்கணும்னா கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டரில் பவித்திரம்ங்கிற ஊர்லேருந்து லெஃப்ட் ஒரு கிலோமீட்டர் பண்ணையில் மாடுகள் கன்றுகள் எப்போவுமே விற்பனைக்காக இருக்குதுங்க. நேரில் போய் பார்த்தும் கூட தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் என்னைக்கு போகிறீங்களோ அந்த அன்னைக்கு அந்த கண்ணோ மாடோ வீடியோவில் பார்த்தது இருக்காங்கிறத உறுதி பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து வாங்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸ் கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி இல்லாத கண்ணுங்க. நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க. பால் தேவைக்காக வட இந்திய கன்று கிடாரி கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க.
நல்ல தெளிவான கன்றுங்க. ஏழு டு எட்டு மாதம் வயது, சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. கொஞ்சம் வாடலாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. இரண்டு மாதம் கழித்து இன்னொரு முறை குடல் புழு நீக்கம் நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணி இரண்டு நேரம் அடர் தீவனம் முறையாக எடுத்ததுன்னா கன்று ஒரு மூணு டு நாலு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முடியெல்லாம் கழிஞ்சு நல்ல தோல் நைஸில் தெளிவாக வந்துடுங்க. நல்ல கன்றுங்க. விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய். வயது ஏழு டு எட்டு மாதம். சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு ஆறு டு ஏழு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தாடை அளவான தாடைங்க. கண்ணு கூறுவாரான கிடாரி கன்று. பால் மூடி மறந்துடுச்சுங்க. தவிடு அருமையாக குடிக்குதுங்க. உங்கள் இடத்துக்கு வருதுன்னா மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணா கொஞ்சமாக ஊற வச்சு அதுக்குள்ளே கொஞ்சமாக தவிடு போட்டு ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, பத்து கிராம் கல் போட்டு கொல கொலன்னு உருண்டையாக பெசரி வச்சிங்கன்னா நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட்டு தொட்டியில் ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வச்சிடலாமுங்க. தெளிவான காங்கேயம் மயில கிடாரி கன்று வேணுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. வயது ஆறு டு ஏழு மாதம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். விலை பதினாறாயிரம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்ங்க.